பொள்ளாச்சியில் பெண்களை சீரழித்த கும்பல் செய்தியை கேட்டு உலக தமிழர்கள் நடுநடுங்கி போயுள்ளனர். இவர்களை என்னதான் செய்யலாம் என்று அவரவர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பிரபலங்களும் சமூக வலைதளங்களில் மனம் ஆறாமல் கோபத்தை வெளிப்படுத்தியும் ஆறுதலாக சில வார்த்தைகள் பேசியும் வருகின்றனர். இந்த நேரத்தில்தான் இயக்குனரும் நடிகருமான மனோ பாலா தனது ட்விட்டர் வலைதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
இரநூறு முந்நூறு பே பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்ச அந்த படுபாவிகள் உண்மையிலேயே அவங்க உயிரோட விடுறது ரொம்ப தப்பு. தயவு செய்து சட்டம் இதுக்கு தங் தக்க தண்டனை கொடுத்து அவங்கள கூண்டில் ஏற்றி கொல்லணும். அதுதான் இதுக்கு வந்து சரியான தீர்ப்பாக இருக்க முடியும்.
இதேபோல சத்யராஜ் ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தார்.
பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமை வந்து அக்கிரமத்தின் உச்சம், அநியாயத்தின் உச்சம், கொடூரத்தின் உச்சம். இந்த மனித மிருகங்களை பற்றி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்களுக்கு வந்து சட்டப்படி உச்சபட்ச தண்டனை வந்து தாமதம் இல்லாமல் வழங்க வேண்டும். அதுதான் என்னுடைய கோரிக்கை. எப்படி இப்படி ஒரு மனசு வருதுன்னு தெரியல. இப்போ என்னோட ஒரு சிறிய வேண்டுகோள் வந்து இந்த மனநலம் சம்பந்தப்பட்ட பாடத்திட்டம் வந்து பள்ளியிலிருந்தே இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். அதனால் மட்டும் இந்த மிருகங்கள் மாறிடுவாங்கன்னு நான் நம்பலை. தண்டனையின் மூலமாக தான் இந்த மிருகங்களை மிருகங்களை வந்து தண்டிக்கத்தான் முடியும், திருத்த முடியாது.
நடிகை விஜயலட்சுமி அகத்தியனும் கோபத்துடன் கருத்தை பதிவிட்டிருக்கிறார். நடிகை விஜயலட்சுமி வெளியிட்டுள்ள ட்விட்டில், யோசிக்கவே வேணாம், நிற்க வச்சு சுடுங்க, அதுவும் லைவ் டெலிகாஸ்டில். பணபலம், அதிகாரம், வயசு, குரூர மனசுன்னு இந்த காம்பினேஷனில் காலை தூக்கி காட்டுற கருமாந்திரங்கள் எல்லாம் பயத்தில் பொத்திக்கிட்டு பொழப்ப பார்க்கணும். உயிர் பயம் வந்தா தான் உருப்படுவானுங்க. போற்றுங்க சார் உடனே என கோபத்துடன் பதிவிட்டிருக்கிறார் விஜயலட்சுமி. பொள்ளாச்சி சம்பவத்தில் உன் குத்தமா என் குத்தமா என்று யாருமே அலசி ஆராயாமல் ஒரே நிலையில் நியாயத்தின் பக்கம் இருப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமை வந்து அக்கிரமத்தின் உச்சம், அநியாயத்தின் உச்சம், கொடூரத்தின் உச்சம். இந்த மனித மிருகங்களை பற்றி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்களுக்கு வந்து சட்டப்படி உச்சபட்ச தண்டனை வந்து தாமதம் இல்லாமல் வழங்க வேண்டும். அதுதான் என்னுடைய கோரிக்கை. எப்படி இப்படி ஒரு மனசு வருதுன்னு தெரியல. இப்போ என்னோட ஒரு சிறிய வேண்டுகோள் வந்து இந்த மனநலம் சம்பந்தப்பட்ட பாடத்திட்டம் வந்து பள்ளியிலிருந்தே இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். அதனால் மட்டும் இந்த மிருகங்கள் மாறிடுவாங்கன்னு நான் நம்பலை. தண்டனையின் மூலமாக தான் இந்த மிருகங்களை மிருகங்களை வந்து தண்டிக்கத்தான் முடியும், திருத்த முடியாது.